السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் கிருபையினால் அதிகாலையிலிருந்து அல்லாஹுவை சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பொருட்டால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அல்லாஹ்வுடைய கடமைகளை முறையாக செய்கிற நல்லடியார்கள் ஆக்கி வைப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்மொழிகளை தினந்தோறும் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஆத் ரலியல்லாஹு என்கிற நபித்தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உபதேசங்களில் ஒன்பதாவது உபதேசம், வலா தர்ஃப அன்ஹும் அஸாக்க, உன்னுடைய குடும்பத்தை விட்டும் உன்னுடைய குச்சியை நீ உயர்த்தி விடாதே, அதவன் ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி. நேற்று குடும்பத்தாருக்கு செலவு செய் முடிந்த அளவு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய நன்மைகளில் ஒரு நன்மையை இங்கே நபிகளார் அடுத்து சொல்கிறார்கள். குடும்பத்தை விட்டும் குச்சியை நீ உயர்த்தி விடாத. இது ஒரு அற்புதமான செய்தி, ஆச்சரியமான செய்தி. வீட்டில் குச்சி வச்சிருக்கணுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்ல வர்றாங்க. இங்கே குச்சியை வைத்து கொள்ளுங்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. குச்சியை எடுத்து விடாதீர்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்லிடலாம், அதை மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்கிறது வேற, அதை செய்யுங்கன்னு சொல்கிறது வேற.
செய்யுங்கன்றதில் சாதாரணமாக இருக்கும். அதை செஞ்சிடாதப்பா அப்படின்னு சொல்கிறா, கொஞ்சம் அதில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துறேன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் குச்சியை வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் குச்சியை உயர்த்தி விட எடுத்துறாதீங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் வீட்டில் குச்சியை எடுத்துறாதீங்கன்னு சொல்கிறாங்க. எதற்காக? அதபன், குடும்பத்தாருக்கு ஒழுக்கம் கற்பிப்பதற்காக. அப்போ வீட்டில் குச்சி இருக்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஒழுக்கத்தில் ஒரு ஒழுக்கம். ஏனென்றால் குடும்பத்தாருக்கு அவ்வப்போது அல்லாஹ்வுடைய கடமைகளை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். அதிலிருந்து மீறும்போது எச்சரிப்பதற்காக, கண்டிப்பதற்காக நாம் குச்சியை பயன்படுத்த வேண்டும். நான் இன்னைக்கு இது ஒரு சுன்னத்து. இன்னைக்கு இதெல்லாம் நம்ம வீட்டில் இல்லை. சுன்னத்தான விஷயங்கள், அதிலேயும் குடும்பத்தை திருத்துறதுக்கு நபி அவர்கள் என்னென்ன காரியத்தை எல்லாம் சொன்னாங்களோ அதை நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக அதிலே பலன் இருக்கும். நான் எந்த வீட்டிலே குச்சி இல்லை, வீட்டில் கூட பரவாயில்லை, எந்த ஆசிரியர்கிட்டையும் குச்சி இல்லை. குச்சி வச்சா வேறு மாதிரியாக போயிடும். முடி வெட்டிட்டு வாடான்னு சொன்னதுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டான். என்னடா முடி இவ்வளோ வச்சுருக்கேன்னு கேட்டது. அப்போ நம்ம இந்த காலத்தில் வாழ்கிறதுனால குச்சியை நினைவே இல்லை. அப்போ அந்த குச்சியை வச்சு அடிக்கிறது, அதை அடிச்சுட்டாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம சந்திச்சுட்ருக்கோம். இருந்தாலும் முஸ்லீம்களுடைய வீடுகளிலே குடும்பத்தை பாதுகாப்பது, குடும்பத்திற்காக நன்மைகளை நாடுவது, ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக வேண்டி குச்சியை வைத்து கொள்ளலாம். இதில் ஒன்றும் கவனிக்கணும், ஒழுக்கம் கற்பிப்பதற்காகவே தவிர வேறு காரியத்திற்கு அல்ல. அடித்து துன்படுத்தணுங்கிறது கிடையாது, அடித்து காயப்படுத்தணுங்கிறதுக்காக கிடையாது. அதனால தான் இந்த ஹதீஸில் அதபன் அப்படிங்கிற வார்த்தையை தனியாக ரசூலுல்லாஹ் ஒழுக்கம் கற்பதற்குன்னு சொன்னாங்க. பொதுவாக ஒழுக்கம் கற்பிப்பது என்பது தான் ஒரு தந்தை செய்யக்கூடிய, ஒரு ஆண் செய்யக்கூடிய கடமைகளில் மிக உயர்ந்தது. ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகளில் சிறந்த அன்பளிப்பு ஒழுக்கத்தை கற்றுத்தருவது. மா நகல வாலிதுன் வலதகு அஃலல மின் அதபின் ஹசன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகளில் ஆகச் சிறந்தது நல்லொழுக்கத்தை கொடுப்பதுதான் சொன்னாங்க. அப்போ இந்த நல்ல ஒழுக்கம் வருவதற்காக வீட்டிலே குச்சியை பயன்படுத்துவது, தேவைக்கு அதை வைத்து மிரட்டுவது நிச்சயமாக மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காரியம். நபி அவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீஸ் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா, உங்களுடைய பிள்ளைகளை தொழக்கொண்டு ஏவுங்கள், தொழ சொல்லி ஏவிக்கொண்டே இருங்கள். வஹும் அபுனாவு சபுஅசினி, அவங்க 7 வயதாக இருக்கும்போது தொழுக ஆரம்பித்து சொல்லுங்கள், தொழுகை சொல்லிக்கிட்டே இருங்க, தொழுகை சொல்லி வலியுறுத்திக்கிட்டே இருங்க. அப்படி 7 வயது ஆகி சொன்ன நீங்கள் 10 வயசு ஆயித்து அப்போது அவங்களுக்கு தொழுகலை, 10 வயசு ஆனதுக்கு பிறகு அந்த தொழுகையினுடைய கவனம் வரவே இல்லை என்றால் வந்திரிபூகும் அலையா போகும் அப்படின்னா அஷரன், 10 வயசு ஆகி அவங்க தொழுகவில்லை என்றால் அவர்களை அழியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ தொழுகைக்காக, சரியத்திற்காக, ஒழுக்கத்திற்காக அந்த முறையான வயது வந்த பிறகு அடிக்கலாம் என்று நபி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் அடிக்கலாம் அப்படிங்கிறதையும் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. மனைவி நமக்கு மாறு செய்யும் போது, கட்டுப்படாமல் கணவனுடைய கடமைகளை மீறும்போது, கணவனை மீறி நடக்கும்போது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். மனைவி நல்லா இருந்தால்தான் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். இப்போ மனைவியை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் திருமறையில் சில ஒழுக்கங்களை கற்றுத்தருகிறான். சூரத்து நிசா என்கிற அத்தியாயத்தில் குடும்ப உறவு குறித்தும் குடும்பத்தினுடைய நன்மைகளை குறித்தும் கணவன் மனைவி கடமை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான். அதில் மனைவி கணவனுடைய கடமையிலிருந்து மீறும்போது எப்படி அவங்களை நல்வழிப்படுத்துறது? வல்லாத்தி தஹாஃபு நுஷூசஹுன்ன, உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நீங்கள் அஞ்சும் போது அவங்க உங்களை மீறி நடக்கிறாங்க, உங்களுக்கு கட்டுப்படுறதில்லைன்னு நீங்கள் நினைச்சும் போது அப்போ முதலாவது ஃபைது உன்னை உபதேசம் செய்யுங்கள். முதல்ல சொல்லணும், லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கம் சொல்லுது பாருங்க. அழகான ஒரு வாழ்க்கை திட்டத்தை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி தந்தாங்க. உபதேசம் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, கணவனுடைய கடமை இப்படியெல்லாம் இருக்கிறது, கணவனுக்கு எவ்வளவு கட்டுப்படணும், கணவனுக்கு மாறு செஞ்சால் என்னென்ன தண்டனை, உலகத்தில் எவ்வளவு இழிவு இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு தண்டனை இருக்கிறது என்று மனைவிக்கு உபதேசம் செய்ய வேண்டும் முதலாவது. இரண்டாவது, வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மலாஜிஇ, படுக்கையை அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், படுக்கையில் ஒதுக்கி வைக்கிறதுன்னு சொன்னால் வேறு வீட்லேயோ வேறு அறைகள்லையோ கிடையாது.
தான் இருக்கக்கூடிய ஒரே வீட்டில், ஒரே ரூமில், ஒரே பெட்டில் மனைவியை ஒதுக்கி படுக்க வைக்கணும். அதுதான் தண்டனை. எவ்வளோ பெரிய தண்டனை இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரே வீட்டில் ஒரே அறையில் கணவன் மனைவி ஒதுங்கி இருப்பது என்பது மனைவி கொடுக்கப்படுகிற தண்டனைகளில் ஆக மோசமான தண்டனை. இப்போ ஃபஸ்ட்டு உபதேசம் கொஞ்சம், அப்பவும் கட்டுப்படணும்னா அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு கண்டிஷன் செய்யணும், படுக்கை ஒதுக்கி வைக்கணும். இதுக்கும் கட்டுப்படலாம். மூன்றாவது வதுரிபூகும் அலைஹா, மூன்றாவது அடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். மூணாவது அடிச்சுக்கலாம். அடிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒழுக்கம் கற்பிப்பதற்காகத்தான். காயம்படாமல் எலும்புகள் முறியாமல் திருந்த வேண்டும் என்கிற அந்த எண்ணத்திலே கொஞ்சம் கடுமையான தண்டனை இது. மூன்றாவது இந்த ஸ்டெப்புக்கு போகணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலத்தில் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அடிமைகளை பெண்களை நீங்கள் அடிக்காதீர்கள் என்று சொன்னாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு. இப்போ ஆரம்ப காலத்தில் இப்படிலாம் இருந்தபோது உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இப்போ பெண்கள் வந்து கணவனுக்கு கட்டுப்படாமல் மீறி நடக்கிறாங்களே, அப்போ என்ன செய்யறது? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன்கள் மனைவி அடைச்சிக்கிறலாம் அனுமதி கொடுத்தாங்க. கொஞ்ச நாளில் பார்த்தா மனைவிமார்கள் பூரா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை சுற்றி வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை சுற்றி வந்துட்டாங்க. எதற்காக? கணவன்களை ரிப்போர்ட் செய்வதற்கு, கணவன்களை ரசூல்லாட்ட வந்து மாட்டி கொடுக்கறதுக்காக வந்துட்டாங்க. ஏன்னா அடிச்சுக்கலாம்னு சொன்ன உடனே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பூரா மனைவிமாரும் ரசூல்லா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதோ முகமது அவருடைய வீட்டை சுற்றி பெண்கள் கணவன்களின் மீது அதிருப்தியோடு நின்று கொண்டிருக்கிறார்கள், இந்த அளவிற்கு ஒரு கணவன் நடப்பது என்பது நல்லதல்ல அப்படின்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய இபாரத்தில் அவங்களுடைய வார்த்தையில் அவங்க சொன்ன ஹதீஸில் இப்படி வைக்கிறது, ஒரு கணவன் மனைவியை துன்புறுத்துகின்ற நிலைமைக்கு அடிப்பது என்பது ஒரு நல்ல கணவனுக்கு அழகல்ல. எப்படி பகலிலே மனைவியை துன்புறுத்துகின்ற அளவிற்கு அடிச்சிட்டு அந்த மனைவியோடு உடல் உறவு கொள்கிறார்களோ வெட்கம் இல்லாமல் என்று நபி அவர்கள் சொன்ன செய்தியும் இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி அடிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். அடிக்கலாம் என்பதற்காக வேண்டி அதை ஒரு வேதனை கொடுக்கும் வண்ணமாக, அவர்கள் துன்புறுத்தும் வண்ணமாக அடிக்கக்கூடாது. ஒரு மனைவி கணவன் எந்த நேரத்திலெல்லாம் அடிக்கலாம், அதையும் தப்சீரில் எழுதுறாங்க இந்த ஆயத்துக்கு கீழே. 4 காரணத்திற்காக, 4 தவறுக்காக, குற்றத்திற்காக ஒரு கணவன் மனைவி அடிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு அடிச்சிடக்கூடாது. அடிக்கிறதற்கு காரணம் இருக்கணும், அடிக்கிறதுலையும் கவனம் இருக்கணும். முதலாவது காரணம் என்னன்னா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவி அழகா பார்க்கணும்னு விரும்புகிறார். இப்போ அந்த மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு அழகாக தன்னை காட்டணும் கணவனுக்கு. எப்போ அதில் மாறு செய்கிறாங்களோ, அதில் அவங்க பொடுபோக்காக இருக்கிறாங்களோ அப்போ அடிச்சுக்கிறலாம். இரண்டாவது, கணவன் அழைக்கும் போது, தனிமைக்கு அழைக்கும் போது வர வேண்டும். வராத பொழுது அடித்துக் கொள்ளலாம். மூன்றாவது, மனைவி அல்லாஹ்வுடைய கடமைகளிலே மாறு செய்கிறார். தொழுகை இல்லை, குளிப்புல சரியான முறையில் நிறைவேற்றதில்லை, இது மாதிரி மார்க்க காரியங்களில் குறை செய்யும் போது அடித்துக் கொள்ளலாம். நான்காவது, சரியத்தினுடைய முறை பிரகாரம் அவசியத்திற்கே அல்லாமல் ஒரு மனைவி வெளியே சுற்றும் போது அடித்து கொள்ளலாம். இது நான்காவது. மார்க்கம் எப்போ அனுமதிச்சிருக்கிறதோ, வெளியே ஒரு மனைவி ஒரு பெண் எப்போ போகலாம்னு, அந்த அனுமதியை தவிர எதுக்கெடுத்தாலும் வெளியில் ஒரு மனைவி சுற்றினால் கணவனுக்கு உரிமை உண்டு அடித்துக் கொள்வதற்கு. இப்போ இதிலெல்லாம் நம்ம விளக்கணும்னா நிறைய விளக்கம் சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் பாருங்கள். இந்த 4 காரியமும் மனைவிட்ட இருந்தால் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கலாம். இது முக்கியமான காரியம், ஒரு கணவனுக்கு தேவையான காரியம். இந்த கடமைகளை மனைவி செய்யாத பொழுது அடித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி அடிப்பதிலும் அக்கறையோடு அடிக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அடிக்கலாம்ன்றதுக்காக நம்ம பாட்டுக்கு இருக்கிற கோபத்தை எல்லாம் வச்சு தாக்கிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இப்படி இருக்கிறது, இதா காத்தல அஹதுக்கும், யாராவது உங்களில் உள்ளவர்களை அடிப்பதற்கு நீங்கள் விரும்பினால், தாக்க நாடினால், ஃபல் எஜித்தனிபில் வஜுஹ, முகத்தில் அடிப்பதை விட்டுவிடுங்கள். முகத்தில் அடிக்காதீங்கன்றாங்க. யார் அடித்தாலும் சரி, அடிப்பதிலும் அக்கறை காட்ட சொன்னார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் இந்த மாதிரி ஒரு வார்த்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. கன்னத்தில் அறைவது கூடாது, அடைய கூடாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை, நிறைய காரணங்கள் உண்டு கன்னத்தில் அறையக்கூடாது என்பதற்கு. என்ன காரணம்? இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் சொல்லுகிறார்கள், அதாவது கன்னத்தில் ஒரு நரம்பு இருக்குதான், 7வது நரம்பு அதற்கு பேர். அந்த நரம்பு கையில் இருக்கக்கூடிய நரம்புக்கு ஒத்து இருக்குமா. அந்த நரம்புல எப்படி கையில் உள்ள அந்த நரம்புல வேர்களை விரிஞ்சிருக்குதோ அதே மாதிரி கன்னத்து அந்த நரம்புலையும் வேர்களை விரிஞ்சிருக்குமா. அதுக்கு ஒத்து இருக்கிறதுனால நாம் வேகமாக கையை கொண்டு கன்னத்தில் அறையும் போது பல்வேறு விதமான சிதைவுகள், பல்வேறு விதமான விளைவுகள் எல்லாம் அதனால் ஏற்படும். முகச்சிதைவு ஏற்படுது, விழுங்க முடியாது, மெல்ல முடியாது, கடிக்க முடியாது. அதே மாதிரி சுவைப்பதுல கஷ்டமாக இருக்கும், கண்ணிலேருந்து தண்ணீர் வந்துடும். ஒரே அடியில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், எல்லாம் நடக்குது, எல்லாம் அறிவியல் விஞ்ஞானபூர்வமாக இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி உண்டான பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள்லாம் ஏற்படுறதுனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே வார்த்தையில் கன்னத்தில் யாரையும் அடிக்காதீங்க அப்படின்னாங்க. அதனுடைய அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நிரூபணமாகுது. அதில் எவ்வளோ அர்த்தம் இருக்கிறது விஞ்ஞான ரீதியாக, உடலுக்கு அதில் எவ்வளோ ஆரோக்கியம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி நமக்கு இன்றைக்கி சொல்லி காட்டுகிறது. இப்போ இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரு அற்புதமான நம்ம மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோம். குடும்பத்தை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி அடித்தும் கொள்ளலாம். பிள்ளைகளை சரியான ஒழுக்கம் இல்லாத போது பிள்ளைகளுக்கு முறையான வாழ்க்கையை காட்டுவதற்காக வேண்டி சில காரியங்களை நம்ம செஞ்சு ஆக வேண்டும். அதிலும் இந்த காலத்திலே ஆரம்பத்திலிருந்தே அந்த கண்டிஷன்களோடு நம்ம கொண்டு வரணும். அதில் ஒன்று தான் இந்த குச்சி வச்சுக்கிறணும். அதுக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க தஃசீரில் இப்படி சொல்கிறாங்க, குச்சின்றதுக்கு என்ன அளவு அப்படின்னா, இந்த மிஸ்வா குச்சி இருக்குல்ல பல் துறக்கிறதுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கணுமா அந்த குச்சியும் கூட. அந்த கணத்தை சொல்கிறாங்க, அவ்வளவுதான் அந்த குச்சியில் கூட இருக்கணும்னு அவங்க தஃசீரில் எழுதுகிறாங்க. அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒழுக்கத்திற்காக இருக்கணும், ஒழுக்கம் கற்றுத்தரணும், அதிலேயும் யாரையும் துன்புறுத்திற்காக இருக்கக்கூடாது என்ற உபதேசம் என்றால் நபி அவர்கள் அதைத்தான் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் குச்சி எடுத்துறாதீங்க ஒழுக்கம் கற்பிப்பதற்காக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அற்புதமான உபதேசங்களை கேட்டு நடந்து கொள்ள நமக்கு பாக்கியம் தருவானாக. ஆமீன்.